நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய நாளாக கண்களை திறக்கிறோம். இந்த நாள் நமக்கு பொதுவாக தோன்றலாம், ஆனால் இந்த நாளில் எடுக்கப்படும் ஒரு சிறிய முடிவு, ஒரு சிறிய செயல், ஒரு சிறிய சிந்தனை கூட நாளைய வெற்றிக்கான வேராக இருக்கக்கூடும் என்பதை நாம் மறந்துவிடுகிறோம். இன்றைய சிறு செயல்தான் நாளைய பெரிய வெற்றி என்பதை நம்முள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் இன்று ஒரு சிறிய பயிற்சி செய்தீர்கள் என்றால் நாளைக்கு நல்ல உடல் நலன் உங்களுக்காக காத்திருக்கும். இன்று ஒரு பக்கம் புத்தகம் வாசித்தீர்கள் என்றால் நாளைக்கு நீங்கள் அறிவால் வளமானவராக இருப்பீர்கள். இன்று ஒரு நிமிடம் நேரத்தை வீணாக்காமல் உங்களை மேம்படுத்த முயற்சி செய்தீர்கள் என்றால் நாளைக்கு உலகமே உங்களை கவனிக்கத் தொடங்கும். வாழ்க்கை என்பது ஒரே நாளில் வெற்றி பெறும் மேஜிக் அல்ல. இது ஒரு தினசரி கட்டுமானம். ஒவ்வொரு நாளும் நம்மால் முடிந்த சிறு முயற்சிகளை செய்வது நாளைய நம் வாழ்க்கையை மாற்றும். பலர் வெற்றியை ஒரு பெரிய விஷயமாக கற்பனை செய்கிறார்கள். ஆனால் உண்மையில் வெற்றி என்பது சிறு சிறு செயல்களின் தொடர்ச்சி. ஒரு விதையை இன்று நாட்டினால் நாளைக்கு ஒரு பெரிய மரமாக வளரும். அதுபோல் உங்கள் வாழ்க்கையிலும் இன்று நீங்கள் எடுக்கும் சிறு முடிவுகள் நாளைய உங்களை உருவாக்கும். சில நாட்களில் செயல் எதுவும் பெரிதாக தெரியாது. ஆனால் அப்போது கூட உங்கள் பயணத்தை நிறுத்திவிடாதீர்கள். ஒரு நாள் ஒரு கட்டத்தில் நீங்கள் சொல்வீர்கள், நான் நாள்தோறும் செய்த சிறு முயற்சிகள் தான் இன்று என்னை இங்கே கொண்டு வந்தது என்று. உங்கள் முயற்சிகள் உலகம் அறியாமலே இருக்கலாம். ஆனால் உங்கள் வெற்றி ஒரு நாள் உலகமே பாராட்டும் அளவில் இருக்கும். வெற்றி ஷை சிறு செயல்கள் பிளஸ் தொடர்ந்த முயற்சி பிளஸ் நம்பிக்கை, இந்த மூன்றையும் கைவிடாதீர்கள். இன்று நீங்கள் ஒரு வேலை தொடங்கினீர்கள் என்றால் நாளைக்கு அதை ஒரு நிறுவனமாக மாற்றலாம். இன்னைக்கு நீங்கள் ஒரு வீடியோ பதிவு செய்தீர்கள் என்றால் நாளைக்கு அந்த வீடியோ உலகத்தை தட்டி கேட்க வைக்கும். இன்னைக்கு நீங்கள் ஒரு வார்த்தையை எழுதியீர்கள் என்றால் நாளைக்கு அது ஒரு புத்தகமாகலாம். அதிகம் கற்பனை செய்ய வேண்டும், அதற்கும் மேல் செயல்பட வேண்டும். மிகச்சிறந்த சாதனைகள் கூட ஒரு சிறிய ஆரம்பத்திலிருந்து தான் வந்துள்ளன. நீங்கள் எந்த வயதிலும் இருந்தாலும் எதையும் ஆரம்பிக்க இந்த நிமிடம் சிறந்த நேரம். உங்கள் கனவுகள், உங்கள் இலக்குகள், உங்கள் எதிர்காலம் அனைத்தும் இன்றைய செயலில் உறங்கிக் கொண்டிருக்கின்றன. இன்று ஒரு சிறு செயல் செய்கிறீர்களா? அதுவே நாளை ஒரு பெரிய வெற்றியின் கதையாக மாறும். நீங்கள் நாளை உங்களுக்கே பிரமிப்பாக தெரிய வேண்டும் என்றால் இன்றுதான் அந்த பயணத்தின் முதல் படி. உங்கள் வாழ்க்கை, உங்கள் வெற்றி, உங்கள் கனவுகள் அனைத்தும் இன்று எடுக்கும் ஒரு சிறு முடிவில்தான் ஆரம்பமாகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Zaaji Motive Labs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.